ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ஈஸியான அரைக்கீரை கடையில் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு 6-7 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது தான் கீரையை போடணும். இதுக்கு நான் ஒரு கட்டு கீரையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கீரையை மூடி விட்டு வேக வைக்கக்கூடாது. கீரையை எப்போவுமே நம்ம கலர் மாறாமல் எடுக்கணும். கலர் மாறிடுச்சுன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இது போல் அழுத்தி பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த கீரையை சட்டிக்கு மாற்றிட்டு கடைஞ்சிக்கலாம். சட்டி இல்லைன்னா பரவாயில்ல, மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த கீரையை தாளிப்பு போட்டுடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகை எப்போவுமே பொரிய விடணும், பொரியலைன்னா கசப்பாக இருக்கும். வரமிளகாய் 4-5 போட்டுக்கலாம். 2 பூண்டு தோல் உரித்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு கலர் மாறாமல் கொஞ்சம் வதங்கணும். இப்போ நாம் 1 ஸ்பூன் வடகம் சேர்த்துக்கலாம்.
வடகம் ஆப்ஷன் தான், வடகம் பிடிக்குங்கிறவங்க சேர்த்துக்கலாம். நாம் தாளித்ததை கீரையில் கொட்டி கடையிறோம்ல, அதுதான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். புளி நல்லா கொதித்ததும் கீரை வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியில் இந்த புளியை வடிகட்டிக்கலாம்.
புளியை கீரை வடிகட்டின தண்ணி இருக்குல்ல, அதுலேயே நம்ம கொதிக்க வைக்கலாம். இல்லைன்னா தனியாகவும் கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
இந்த புளி தண்ணியை கீரையில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.